இங்க பாருங்க, இவனை இறக்கணுமா இப்போ?
தண்ணிக்கு போகணும்னு அழுகுறாமா.
சோறுமா சோறுமா.
அவனும் மஞ்சள் நீர் இறங்கணுமாமா.
சரி சரி.
யாய் போலாம் இருடி.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் குட் மார்னிங், இனிய காலை வணக்கம். இன்னைக்கு திங்கக்கிழமை. ஆ நான் பிடிச்ச ஒன்றும் பண்ணல ஒன்றும் பண்ணல, நான் பிடிச்சி நடக்கணுங்களாமா. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நானும் காயத்ரியுமே கொண்டத்துக்காளியம்மன் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். மஞ்சள் நீர் ஆட்டு இன்னைக்கு மஞ்சள் தண்ணியில் வந்து முக்குளிச்சு எந்திரிக்கணுங்களாமா. நைட்டே போக வேண்டியது, ரெண்டு மணிக்கு போக வேண்டியது, அப்புறம் நாலு மணிக்கு போகலான்னு பார்த்து அப்புறம் சரி வெடிஞ்சே போய்க்கலாம், தண்ணி இருக்கும்ல அப்படின்னு சொன்னேன். சரின்ட்டு கிளம்பிட்டோம். சரி துணியை எடுத்துகிட்டு கிளம்பிட்டேங்க. நீ போய் மஞ்சள் நீர் ஆடிட்டு
ஆமாங்க.
வரலாங்க. இந்த ஒரு விலாக், சின்ன விலாக் மாதிரி எடுக்கிறேன் நான். எத்தனை நிமிஷம் வருதோ தெரியல, பார்ப்போம். ஆமாம் கிளம்பலாமா பாப்பாயி? பாப்பாயின்னு அழகா சொல்கிறாங்க.
ஆமா.
பாப்பாயி அப்படிங்கிறான்,
பாப்பாயி அப்படிமா.
அழகா சொன்னா பாப்பாயி. சொல்லுங்க பாப்பாயி.
எப்படிம்மா சொல்லுவ?
பாப்பாயி
பாப்பாயி பாப்பாயி சொல்லிடி ஒரு தடவை. நம்ம கேட்டதை சொல்றது தன்னை போல சொல்லிட்டு இருப்பான்.
நம்ம தன்னை பேட சொல்லு, அழகா சொல்றாங்க பாப்பாயி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அங்கே போயிட்டு பார்ப்போம் கோயிலில் போயிட்டு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, வந்தாச்சு பெருமாநல்லூர். பாருங்க மஞ்சள் கிணறு இறங்குற எல்லாம் இறங்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
இப்போ ஃபஸ்ட்டு காயத்ரி இறங்கிடுவோம், அப்புறம் நான் இறங்கணும். ஆ போகலாங்க வாங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தான் மஞ்சள் கிணறு. பாருங்க எப்படி இறங்கிட்டு இருக்கிறாங்கன்னு. காயத்ரி இறங்குறியா? ஆ இறங்கு இறங்கு.
ஃபர்ஸ்ட் நானா பயமாக்குது, பயமாக்குது.
ஆ பயமாக இருக்குதா? ம் எல்லாம் அந்த கவு இதை பிடிச்சி.
கவரு புடிச்சிட்டு போலாம்.
ஓ அது கிணறுன்னா ஆழமாக இருக்குமோ?
ஓரளவுக்கு கிடக்குது. ஃபர்ஸ்ட் நீங்க இறங்கி பார்த்துட்டு வந்துடுறீங்களா?
சரி இந்த புடி, நான் இறங்குறேன். இவன் பாரு கத்துறதையோ, இவன் இறக்கி இவன் இவர் விட்டா ஜாலியாக ஆடுவார் இவரு.
அவனும் தண்டை முதலால இறங்குறதுக்கு நிக்கிறான் பாருங்க.
இங்கே பாரு கத்துறது பாரு. எங்க
இறங்குறியாமா? வேண்டாமா?
இங்க பாருங்க எப்படி இறங்கிட்டு இருக்கிறாங்கன்னு கோயில்ல.
இங்க பாருங்க, ஆதிக்குட்டி போய் இறங்கணுமாமா. முன்னாடி தள்ளிட்டு சத்தம் போட்டுட்டாங்க.
சவுண்ட பாருங்க.
தண்ணி கண்டுட்டா எப்படிதான் இருக்குமான்னு தெரியல மொட்டுக்கோசுக்கு. இருமா இறங்கலாமா?
பாருங்க இவனை இறக்கணுமா இப்போ?
தண்ணிக்கு போகணும்னு அழுகுறாமா.
சோறுமா சோறுமா.
அவனும் மஞ்சள் நீர் இறங்கணுமாமா.
சரி சரி.
யாய் போலாம் இருடி. போலாம் சாமி.
இருமா, ஒவ்வொரு லைன்ல தான் போகண்டா.
இருமா, இரு சாமி, இரு சாமி, போலாம்.
சரி அந்த பக்கம் போயிடலாமாடி? இந்த பக்கம் கூட்டமா இருக்குது.
ஆ ஆ ஆ
சாமி அங்கே வேறு இந்த பக்கமே மாறிக்கலாம்.
ஆ பாருங்க, பக்கத்தில் போனோடனே அழுகாச்சி இல்லை, நீ இறங்குற கழுவான் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நான் தான் முதல்ல இறங்க போகிறேன். காயத்ரி வீடியோ எடுக்க போகிறான். ஆ புடி.
ஆமாம் அங்கே.
நான் இறங்குனேன் வேற எச்சா கத்துவானே.
ஆமாம்,
இவனையும் தூக்கிட்டு இறங்கிட்டா. நான் ஆழம் எவ்வளோன்னு தெரியல, ஜில்லுன்னு இருக்குது, ஆழம் எவ்வளோன்னு தெரியல.
ஜில்லுன்னு இருக்குது. ஆழம்லாம் அவ்வளோக்கா இருக்காது.
சரி நான் இறங்குறேன். இறங்குறியா?
ஆ பாருங்க, உள்ளே இறங்கிட்டு அப்படியே போ போடுங்க.
இப்படி கொட்டிடுறதா?
பாக்கெட்டை வெளியே போட்டுருங்க.
கவுரு கட்டி இருக்கிறாங்க. நான் ஃபர்ஸ்ட் வருஷம் நானும் மாமாவுது. அதனால எனக்கு ஃபர்ஸ்ட் இறங்குறதுக்கு பயமா இருந்துச்சு. மாமா இறங்கிட்டு இருக்காரு வருங்க.
எனக்கு இவ்வளவுதான் ஆளா இது புடிச்சிட்டோம்.
ஆ
படிக்கட்டு இருக்குது பாதி தூரத்துக்கு.
சரி சரி, அவ்வளோதான் மாமா. நான் முன் முங்கி எந்திரிங்க.
மூணு தடவையா
நல்லா ஃபுல்லாக நினைங்க. ம் ஆதிக்குட்டி ஆதிக்குட்டி இங்க பாரு அப்பா. ஆ இந்த வழியா போய் அந்த வழியா ஏறியாச்சு. இருமா இருமா, அப்பா வராரு அப்பா வராரு. ஆரம்பிச்சிட்டியா நீ? அத்தா அப்பா வந்தாச்சு பாருங்க.
இப்படியே வரலாமா?
மறுபடியுமா? இல்ல அப்படி வாங்க. வந்தாச்சு வந்தாச்சு. அங்க வர அப்பா வராரு. அத அப்பா ஆதிக்குட்டி சமாளிக்கவே முடிய மாட்டேங்குது, அழுகாச்சு. அப்பா வந்துட்டாரு. அப்பாட்ட போய் இருந்துக்கலாம். நீ ஏன் அப்பாட்ட இருந்துக்க. வராரு வராரு வராரு.
நல்லா இருக்கீங்களா?
யாரும் சப்ஸ்கிரைபர் ஆட்டிருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்கிறீங்களான்ட்டு போறாங்க.
சரி சரி, ஆ இறங்குங்க.
வாங்க சாமி இறங்கு.
வீடியோ வேற பாதியில கட் ஆயிருச்சு. இன்ன வரைக்கும் எடுத்ததெல்லாம் வீணா போச்சு. இவங்க எல்லாம் பேசுனாங்க. ம் படிக்கட்டுத்தான் இறங்கு தைரியமா, வெறும் படிக்கட்டுத்த.
உள்ள
அடி பிடிச்சிட்டேவோ. தண்ணி தானே வெயிட்டு, ஒரு கவரு பிடிச்சின்னா போகுது. அங்க போய் முழுகு, படிக்கட்டுல போய் முழுகு. இறங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் இறங்குறாரு பாருங்க. ஹாய். உங்களை எடுத்ததெல்லாம் ஆனே பண்ணாம எடுத்து வச்சிருக்கிறான்.
எடுத்துட்டீங்களா?
ம் வந்தாச்சு. தம்பி இறங்கணும் மாமா, என்ன பண்றது?
அவனை அங்க கொண்டு போய் தண்ணி வேணா தெளிச்சுட்டு வந்துடலாமா?
லைட்டை இங்க இறக்கி இது பண்ற விடு.
ஆ
அவர் வீடியோ எடுக்க சொல்லு.
ஆன் பண்ணி கொடுத்துட்டீங்க. சாவி கொண்டாங்க.
சரி, வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஆ இது பண்ண ஆ பண்ணிடுறேன் பண்ணிடுறேன்.
ஆதிக்குட்டி கேட்டுட்டே அழுதுட்டே இருந்தங்காட்டின்னு ஆதிக்குட்டியும் இறக்க போறோம்.
இங்க பாருங்க, ஆதிக்குட்டி வந்து இறக்க போறப்போ
கொண்டத்து காளி அம்மா எங்கீங்க தம்பியவே காணோம்.
போட்டலாம். ஜிங் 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 ஜிங்.
ஜிங் சந்தோஷத்தை பாருங்க தங்கத்துக்கு.
விளையாடுறியம்மா உட்காந்து ஜாலியா இருக்குது.
ஆ ஜாலி.
இன்னும் பத்து நிமிஷம் இறங்கலாம் மாட்டேங்குது.
இறங்குங்க, நீங்க இங்கேயே கூட குடியிருந்துக்கங்க போற வரைக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் வந்தாச்சு. இங்க பாருங்க, மறுபடியும் குளிக்கணுமாமா.
இப்பதான் நம்ம அங்கிருந்து வந்தோம்.
உங்க பேர் என்னங்க சொன்னீங்க?
மதன் கிருஷ்ணகிரி ப்ரோ.
இவ்வளோ இவ்வளோ கிருஷ்ணகிரியிலேருந்து வரீங்களா?
ஆமா, உங்க சப்ஸ்கிரைப் தான்.
சரி சரி.
எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அண்ணனோட சேனலை.
அப்படியா, சந்தோஷம். கண்டிப்பா சந்தோஷங்க. சொல்லாமையே சொல்றாரு பாருங்க, ஒரு மனசு வேணும்ல. நேற்று நைட்டு நின்றுச்சுங்களாமா? எங்க எத்தனை கிலோமீட்டருங்க?
பதினொன்றரை மணிக்கு இது நம்ம பார்த்தீங்கன்னா பெருமாநல்லூர்ல அந்த பக்கம் சர்ச்சு வரைக்கும் இருந்துச்சுங்க கூட்டம்.
ஆ எப்படியும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குல்லங்க.
ஆ ஓ இருக்குங்க, கண்டிப்பா இருக்குங்க.
ஆ இருக்குங்க. ரெண்டு மணிக்கே வர சொல்லி இவங்க அம்மா சொல்லிருந்துச்சுங்க. நல்லாவே இல்லை. நான் இத்தனைக்கு இதை முதல் டைம் இறங்குறேன். ஆனால் நான் தான் யூகிச்சு சொன்னேன், எப்படி இருந்தாலும் தண்ணி.
நாங்களும் முதல் டைமுங்க.
நானா யூகிச்சு சொன்னேன், நான் எப்படி இருந்தாலும் இருக்கு தண்ணி இருக்கு, காலையில் போய்க்கல இரு அப்படின்னு. ஆனால் ஃப்ரீயாக குளிச்சுட்டு போ பாருங்க, நீச்சல் குளமாட்டு இருக்குது. இவர் கூட பேசி வீடியோலாம் எடுத்துட்டு இருந்தா அது பாருங்க ஆன் பண்ணாமே கொடுத்தாங்க, பாதி ஃபுட்டேஜ் காணாமல் போயிடுச்சு. சரி ஓகே.
சரிங்க, பாய்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, சாரி வீடியோ எடுக்க மறந்துட்டேன். மரணம் வர சொல்ல போயிட்டானா?
அண்ணா, டே அண்ணா, ஃபோன் ஃபோன் பேசிட்டு இருக்கிறான்.
வரட்டுங்க, அவன் சாமியாரை பார்த்துட்டு
சாமியார் பாத்துருங்க.
கும்பிடு குருசாமி தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ம் ஆமா.
ம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்தோம். இந்த மாதிரி ஜாலியாக பேசிட்டு இருந்தா செந்தில் அண்ணன் வந்தார், கத்தாலக்காரன் வந்தார். போய் டீ சாப்பிட்டு வந்தேன்.
ம்
வீடியோ எடுக்க மறந்துட்டேன், கொஞ்சம் பிஸியாக பேசிட்டு இருந்தெல்லாம் மறந்துட்டேன். பார்த்தீங்கன்னா பாருங்க, எங்கள் அத்தை வீட்டில் தான் சாப்பாடு, சாம்பார், கத்திரிக்காய், தோசை.
ம் ஆமா
ஒரு சிலர் கேட்டே இருந்தீங்க அத்தை வீட்டுக்கு போக மாட்டீங்களா சாப்பிட மாட்டீங்களான்னு, பார்த்துக்குங்க, சாப்பிட்டேன்.
ஆமா ஆமா.
ஓகே மறுட்டு.
உங்க அண்ணன் வந்து பாப்பா
ம் அதான் உன்னை கேட்பாங்களா, கும்பிடு குருசாமி தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்லிடு.
சொல்லு.
கும்பிடு குருசாமி தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஆரியா வாட்ட வந்து கும்பிடுற சாமி கும்பிடுற சாமின்னு சொல்லு.
பிளாக் மாதிரி எடுத்துட்டு இருந்தேன். எப்பவுமே ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தான் போடுவேன். நீ காலையிலேருந்து எடுத்துருந்தேன். சரி இங்கே வந்ததெல்லாம் எடுக்கவே இல்லை, மறந்துட்டேன். அதான் சரி ஒரு கிளிப் எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. காயத்ரி அவங்க அம்மா வீட்லேயே விட்டு வந்துட்டேன். சாப்பாடு அங்கேயே சாப்பிட்டாச்சு. மத்தியானத்துக்கு நான் இங்கே சமைக்கணும். ஏன் அங்கேயே விட்டு வந்தேன்னா பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு அங்கே இருக்கணுமாமா. நானும் நைட்டு தூங்கவே இல்லைங்க. ஒரு நாள் தூக்கம் வருது, ஒரு நாள் தூக்கம் வருது இல்லை. மாத்திரை போட்டால் தூக்கம் வருது, இல்லைன்னா தூக்கம் வர மாட்டேங்கி. சரி அதனால் தூங்கி எழுந்திரிச்சிட்டு நான் வாரேன், காலையில் ஆறு மணிக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்தாச்சு. இனிமேல் ஏதாவது சமைக்கணும். ஓகே, லென்த் வீடியோ போடணும்னு சொல்லி பிளாக் போட சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.